காத்தாயி அம்மனின் அருள் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் குடும்பத்தில் மகிழ்வான செய்திகள் அடுத்தடுத்து நடைபெற வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் 33. என்றென்றும் அன்னையின் அருள் நிலைத்திருக்க இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். இழைக்கும் வினை வழியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலை யாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. திருமணம் கமழக்கூடிய சிவபெருமானின் சித்தத்தை உருகச் செய்யக்கூடிய குவிந்த மார்பகங்களை கொண்டிருக்கும் யாமளையே, கோமளமே, நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப யமன் வந்து என்னை அழைக்கும் அந்த தருணத்தில் நான் துன்பப்படும் வேளையில் அன்னையே சரணம் என்பேன். விரைந்து ஓடி வந்து என்னை காத்தருள்வாய். ஆம், என்றென்றும் அன்னையின் அருள் நிலைத்திருக்க இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். துன்பம் என்கின்ற ஒன்று வருமானால் அடுத்து இன்பம் என்பதுதானே வரும். அப்போது எது நமக்கு துணையாக நிற்கும்? அன்னையின் அருள் மட்டும்தான் துணையாக நிற்கும். துன்பம் வருகின்ற போது அன்னையை அழைக்கக்கூடிய அந்த சிந்தை வந்துவிட்டாலே அடுத்த வினாடி நமக்கு இன்பம் பிறந்துவிடும். ஆனால் ஏதோ துன்ப காலத்தில் நமக்கு அன்னையின் நினைவு மறந்து போகிறது. அன்னை இருக்கின்றாள், காத்தாயி இருக்கின்றாள், நம்மை காத்திடுவாள் என்கின்ற சிந்தைதான் நம்மை துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கும் என்பதை சொல்லி தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயியின் திருப்பாதங்களையும் சிந்திப்போம். அப்போது நம்முடைய தீய வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.